எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிரினும் மேலான கண்மணி சாத்தமுன் நபி ஏன் மொஹமது ரசூல்லாஹி சல்லல்லாம் அலை வசல்லம் அவர்களின் அன்பையும் பிரபாத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தோவி செய்வானாக வல்லா ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சொகத்தை நசுமாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முஸ்லீமத்துகளை விட்டோம் கெட்ட முடிவுகளை விட்டோம் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக அவனுடைய படைப்புகளின் திங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்த அருள் புரிவானாக அல்லாஹுவின் பேரருள் மகத்துவம் நிறைந்த நம்முடைய இந்த வாழ்க்கை சொர்க்கம் நரகம் என்று தீர்மானிக்கப்படும் இடத்தை அல்லாஹ் இதற்கு வைத்தே படைத்தான் நம்மை படைக்கிற போது நமக்கு சொர்க்கத்தையும் படைத்தான் நரகத்தையும் படைத்தான் சொர்க்கம் நரகம் என்பது இரண்டிலும் ஒவ்வொரு அடியானுக்கும் இடம் இருக்கிறது மனிதனாக பிறந்த ஒவ்வொருவர்களுக்கும் சொர்க்கத்திலும் இடம் நரகத்திலும் இடம் இரண்டு இடம் தீர்மானிக்கப்பட்டிருக்கும் நபிகள் நாயகம் சல்லன் லாகு அலி அவர்களின் ஹதீஸின் பின்னணியில் பெருமக்கள் விளக்கம் எழுதுகிற போது ஒவ்வொரு மனிதனின் கடைசி நேரம் அவன் எங்கே போய் தங்குவானோ அந்த இடம் பார்ப்பான் அவன் தங்கும் இடத்தை பார்ப்பான் அதை பார்த்து விட்டுதான் அவன் ரோகு பெரிய அவன் தங்கும் இடம் காட்டப்படும் அவன் நரகவாசியா சொர்க்கவாசியா அவன் சொர்க்கவாசியா முதலிலே நரகத்தை காட்டப்படும் நரகத்தில் அவன் எங்கே தங்குவான் அவனுக்காக எந்த இடம் அதை காட்டப்படும் பார் உனக்காக இந்த இடம்தான் இருந்தது இது உனக்காக தயாரான இடம் என்ற அந்த இடத்தை காட்டப்பட்டு ஆனால் இப்போது இங்கே பார் என்று சோணபதியின் இடம் இப்போது இங்கே உனக்கு இடம் முடிவாகிவிட்டது அந்த இடம் நீ அதற்கு போகிற வழியெல்லாம் அடைத்து விட்டாய் நரகத்தின் இடம் காட்டப்படுகிறது என்ற அந்த செய்தியில் நமக்கு ஒரு பாடம் ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டிலும் இடம் இருக்கிற சொர்க்கத்திலும் இடம் உண்டு நரகத்திலும் இடம் உண்டு நரகத்தின் இடத்தை முதலில் காட்டப்படும் சொர்க்கவாசிக்கு அதை பார்த்து அவன் பிரமிக்கிற போது பயப்படுகிற போது வேண்டாம் அச்சம் இந்த இடம் இப்போது உனக்கு இல்லை நீ சிறந்து வாழ்ந்ததால் சரியாகிவிட்டதால் இதோ பார் என்று சோனபதியை காட்டப்பட்டு அங்கே நீ தங்கும் இடம் இதுதான் என்று அவனுக்கு அறிவிக்கப்படும் போது அந்த சந்தோஷம் அப்படி அவன் மகிழ்ந்து சிரித்து ஆஹா என்று ஆனந்தப்படுவான் அப்போது ரூபு எடுக்கப்படும் அவன் பாவியாக இருப்பான் என்றால் முதலிலே சொர்க்கத்தின் இடம் காட்டப்படும் பால் உனக்காக தயாரான இந்த இடம் இது சோழபதியின் இடத்தை பார்ப்பான் பார்த்து அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி இப்போது அறிவிப்போதும் ஆனால் இந்த இடத்துக்கு நீ தகுதியாகவில்லை இதற்கான தயாரிப்பு இல்லை உன்னிடத்தில் இதற்காக நீ வாழவும் இல்லை இதோ பார் என்று நரக இடத்தை காட்டப்படும் இது உனக்கு இப்போது தயாரான இடம் அங்கே நீ போவதற்கான தகுதி இழந்தாய் இதுதான் இப்போது நீ போகும் இடம் நரகத்தை பார்த்து அப்படியே கவலைப்பட்டு முகமெல்லாம் பரபரப்பாகி ஒருவகையாக வேர்த்து நிறுவறுத்து அப்படி இருக்கும் போது எடுக்கப்படும் எனவேதான் மரணமானவர்களை போய் பார்க்க சொல்கிறார்கள் மரணித்தவர்களின் முகம் பார்த்து அவர் சொர்க்கவாசியா நரகவாசியா என்று தீர்மானிக்க முடியும் முகத்தை பார்த்தா அப்படியே அள்ளி இருப்பார் அப்படியே முக பிரகாசமா இருப்பார் அப்படியானால் அவர் கடைசியா எங்க போகணும் அதை பார்த்து நல்லவர் சொர்க்கத்தை பார்த்துட்டு இதுதான் உன் தங்கும் இடம் என்ற சுபச்செய்தியோன்னு மரணிக்கிறார் பாவியோ நரகத்தை பார்த்து அதுதான் உன் தொங்கும் இடம் என்று கேட்டு ரொம்ப வேர்த்து விறுவிறுத்து மரணிக்கிறார் அந்த முகம் வாடி போயிருக்கும் என்று சாலிகைகள் பதிவு செய்வார்கள் நமக்கு கிடைத்த ஒரு செய்தி என்ன ஒவ்வொரு மனிதனுக்கும் புக்கிங் ரெண்டிலும் இருக்கிறது புக்கிங் என்பது சொர்க்கத்தில் மட்டும் இல்லை சொர்க்கத்திலும் உண்டு நரகத்திலும் உண்டு அந்த ரெண்டையும் அல்லாஹ் முடிவு செய்து எதற்கு நீ வர வேண்டும் என்பதை உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன் நீ தயாராகு சொர்க்கத்தை படைத்த அல்லாஹ் வானவர்களின் கோமான் ஜ அனுப்பி பார்த்து வாருங்கள் என்றான் அவர் பார்த்தார் இருக்கிற பிரகாசத்தை இருக்கிற ஆனந்தங்களை பார்த்துவிட்டு சொன்னார் ரப்பே உன் படைப்பில் ரொம்ப ரொம்ப உயர்ந்த படைப்பு சொர்க்கத்தை படைத்த உடன் பார்வையிட்டவர்கள் ஜிபரையில் அழைச்சலாம் அற்புதமான படைப்பு சொர்க்கம் ஆனால் இந்த சொர்க்கத்தை ஒருத்தர் கேள்விப்பட்டு பார்த்து விட்டாருன்னா இதுக்கு யாரும் வராமல் இருக்க மாட்டாங்க எல்லாரும் வந்துருவாங்க சொர்க்கம் அவ்வளவு பேர் வருவாங்க அதை பார்க்கறதுக்கு அப்படி இருக்குது என்றார் கொஞ்சம் மீண்டும் அந்த இரண்டாவது முறை அனுப்பினான் இப்ப போய் பாருங்க போய் பார்க்கிறாங்க சொர்க்கம் சொர்க்கத்தை சுற்றி அல்லாஹ் வேலி போட்டு இருக்கிறான் என்ன வேலி இதை செய்யணும் இதை விடணும் இதை செய்யணும் இதை விடணும் இதை செய்தால் எதெல்லாம் செய்யணும் நன்மைகள் கூடாது தீமைகள் இதெல்லாம் சொர்க்கத்தை சுற்றி வேலி இதெல்லாம் கரெக்டாக இருந்தா தான் உள்ள வர முடியும் இதை செய்யக்கூடாது திருடக்கூடாது உபச்சாரம் கூடாது இதெல்லாம் கூடாது இதெல்லாம் ஆபாசம் இதெல்லாம் தடை இதெல்லாம் செய்யணும் எல்லாத்தையும் சுத்தி வைத்திருக்கணும் அல்லாஹ் இதெல்லாம் செய்தா சொர்க்கம் ஜிபுரேஸ்லாம் பார்த்துட்டு போய் சொன்னாங்க நிறைய பேர் தேற மாட்டாங்க நிறைய பேர் தேற மாட்டாங்க இவ்வளவு கஷ்டங்களுக்கு பின்னால் தான் சொர்க்கம் என்றால் அதை வந்து அடைபவர்கள் குறைந்து விடுவார்களே முதலிலே பார்த்த போது சொன்னார்கள் எல்லோரும் வந்து விடுவார்கள் ஏன் அவ்வளவு அழகு சொர்க்கம் அவ்வளவு ஆனந்தம் إن قيه كستم ليس في فرطان الله كستم لا صدق الله يقرأ أما حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم نصر الذين خلو من قبلكم مستكم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصروا الله صل القمر لا منيتكم دير قلاء أما حسبتم أن الجنة ஒழுமா ஏற்றிக்கும்பளிக்கும் உங்களுக்கு முந்தி வாழ்ந்தவர்கள் பட்ட கஷ்டங்களை சோதனைகளை நெருக்கடிகளை சிரமங்களை சந்திக்காமல் சொர்க்கம் வரலாம் என்று நினைத்தீர்களா அப்படின்னா சொர்க்கம்னாலே சிரமங்களுக்கு பின்னால்தான் கிடைக்கும் என்பதை அல்லாஹ் உறுதிப்படுத்தினான் ஒவ்வொரு மனிதனுக்கும் சொர்க்கத்திலும் இடம் நரகத்திலும் இடம் என்று அதையும் தீர்மானிக்கிறான் அல்லா இங்கே நான் சொல்ல வருவது சிரமங்கள் தான் சொர்க்கத்துக்கு போகணும்னா கஷ்டமான காரியங்கள்லாம் இருக்குது அதை மனசு விரும்பும் அல்ல அதை செய்யாதுங்கிறான் இதை மனசு வெறுக்குது இல்லை இதுதான் செய்யணுங்கிறான் காலையில் எழுந்திருச்சு விடிய காலத்தில் விளைவு செய்கிறதுக்கெல்லாம் கஷ்டமாக தான் இருக்குது சகர் வைக்கிறதுக்கு என்ன நேரத்தில் தூக்கம் அழுப்பாக தான் இருக்குது அல்லா சொல்கிறான் இதெல்லாம் செய்யி அவங்க கொஞ்சம் கஷ்டங்களை அனுபவிச்சா அங்கே சொர்க்கம் இங்கே நான் சொல்ல வரும் செய்தி இன்று ஓதப்பட்ட வசனம் ரொம்ப அற்புதம் சொர்க்கவாசிகள் எப்படி இருப்பாங்கன்னா அவங்க அனுபவிக்கிற அந்த நேமத்துக்களும் ஆனந்தங்களும் மகிழ்ச்சிகளும் குதூகூலங்களும் இன்னைக்கு குரான் சொல்லுது குதூகூலம் அப்படியே மகிழ்ச்சியாக இருப்பாங்க கேட்டதெல்லாம் கிடைக்கும் நினைத்ததெல்லாம் கிடைக்கும் ولكم فيها ما تشتهي انفسكم ولكم فيها ما تدعون நீங்கள் கேட்டதும் கிடைக்கும் நினைத்ததும் கிடைக்கும் அல்லாஹ் வந்து கேட்டது கிடைக்கும் மட்டும் சொல்லல ولكم فيها ما تشتهي انفسكم நினைத்ததும் கிடைக்கும் கேட்டாலும் கிடைக்கும் இங்க கேட்டாலே கிடைக்க மாட்டது துன்யாவுல கேட்டே பல இடத்துல கிடைக்கிறது இல்லை நினைச்சது கிடைக்கும் சொர்க்கத்தில் இவ்வளவு பெரிய இன்பத்தை மகிழ்ச்சியை நான் இங்கே கொஞ்சம் கஷ்டங்களை அனுபவிக்கிற போது என்ன கஷ்டம் கொஞ்சம் விவாதத்து செய்யணும் கொஞ்சம் பாவங்களை விடணும் எல்லாம் சொர்க்கத்தை டிக்ளேர் பண்ணுறான் அதுக்கு பின்னால் சொர்க்க நரகம் முடிவாயிடும் முடிவாகும் போது சொல்கிறான் நரகவாசிகள் வசதியானவங்கள்லாம் இருப்பாங்க நரகத்தில் பெரிய பெரிய அரசர்கள் கிடப்பாங்க உலகத்தில் கொடி கட்டி பறந்தவங்கள்லாம் நரகத்தில் கிடப்பாங்க சொர்க்கத்தில் நிறைய சாதா சீதா மக்கள் தொழுக நோம்பு இப்படி மார்க்க மார்க்கப்பட்டுல வாழ்ந்தவங்க தான் சொர்க்கத்துல இருக்கிறாங்க நீங்க உலகத்துல போய் பார்த்தீங்கன்னா இன்னைக்கெல்லாம் நிறைய மக்கள் அல்லாஹ மறந்து ரிஷுவல மறந்து தீனம் விட்டுட்டு எங்கயோ வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க அத்தனை பெரிய கூட்டங்கள் இங்கே மறுமையில் வரும்போது இவங்க தான் செழிப்பா இருப்பாங்களாம் நரகவாசிகள் எல்லாம் சொர்க்க வாசியை கூப்பிடுவாங்களாம் ஒனதாம் அசோஹா முன்னார் அசோகாபல் ஜன்னா நரகவாசிகள் சொர்க்கவாசியை கூப்பிடுவாங்க ஏ சொர்க்கவாசிகளே அங்கெல்லாம் உங்களுக்கு தெரியுதா எவ்வளவு ஜாலியாக இருக்கிறீங்க எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறீங்க எவ்வளவு புதுகுலமாக இருக்கிறீங்க நாங்கள் கஷ்டத்தில் இருக்கிறோம் சோதனையில் இருக்கிறோம் மூச்சு விட முடியல உடம்பெல்லாம் விந்து போயிருக்கிறோம் எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் உதவி செய்யுங்கள் என்று கேட்பார்கள் நம்ம எங்கே போயிருந்தோம் மற்றவங்களுக்கு உதவி செய்கிற இடத்துக்கு நம்ம போயிடுறோம் சொர்க்கவாசிகள் என்றால் யார் நமக்கு யாத்தையும் தேவையே இருக்காது எல்லாரும் நம்மகிட்ட தேவையாகுவாங்க நரகவாசிகள் எல்லாம் சொர்க்கவாசியை கூப்பிட்டு சொல்வாங்களாம் ஒரு மிடர் தண்ணி கொடுங்கப்பா ஒரு கிளாஸ் தண்ணிக்கு அவங்க துடிப்பாங்க இயங்குவாங்க நம்மகிட்ட கேட்பாங்க இதில் சில சொந்த பந்தமெல்லாம் இருக்குமா உறவுகள் இருப்பாங்க நாங்க உன் அண்ணன் மகன் நான் யார் உன் தம்பி மகன் எனக்கு ஏதாவது கொஞ்சம் கொடு என்று சொர்க்கத்தில் இருக்கிறவருடைய சொந்தங்களை பந்தங்களை கூப்பிட்டு உறவை சொல்லியும் கேட்பார்கள் முன் தான் எல்லாம் உங்களுக்கு எவ்வளவு சாப்பாடு கொடுத்துருக்கான் எவ்வளவு உயர்ந்த உணவுகளை கொடுத்தா எத்தனை கனிகளை எல்லாம் கிடைக்கும் ஒரு ஆப்பிள் கேட்டாங்க கொடுப்பாங்களாம் ஆப்பிளை சாப்பிட்டு முடிப்பார் முடித்த போது இன்னும் ஒரு பழத்தை கொடுங்கலேம்பாங்களாம் உடனே இன்னொரு பழத்தை கொடுப்பார் அந்த பழத்தை வாங்கி பார்த்தா பியூரா அதே மாதிரி மாடல் ஆப்பிளாக இருக்கும் அவங்க சொல்லுவாங்க இப்போ தானே அந்த கனியை கொடுத்தீங்க இந்த பழம் தானே இப்போ சாப்பிட்டோம் வித்தியாசமாக ஒரு பழத்தை கொடுங்க அவங்க சொல்வார்களாம் ஓ தூமி ரெண்டு பழமும் தோ தோற்றம் தான்

அல்லாஹ் கொடுத்ததில் கொஞ்சம் போதும் எங்களுக்கு ஒரு வாழ பழத்தை வேண்டாம் கொடுங்க ஆப்பிள் வேண்டாம் ஆப்பிளின் தோலை எங்களுக்கு சரிக்கு கொடுங்கள் போதும் யார் உலகத்தில் கொடி கட்டி பறந்தவர்கள் எல்லாம் அல்லாவை மறந்து ரசூலை மறந்து ஈமானுக்கும் மார்க்கத்திற்கும் சரியத்திற்கும் தூரமாகி போனவர்கள் அங்கே நரகம் கிடைக்கிற போது நமது உறவுகளை சொல்லி சொந்தங்களை சொல்லி கூப்பிட்டு கேட்பார்கள் நமக்கு கொடுக்கணும் மனசெல்லாம் இருக்கத்தன் செய்யும் நம்ம ஒன்று கல்லஞ்சக்காரங்க இல்லை ஆனால் அல்லாஹ் ஒரு ஆர்டரை போட்டிருப்பான் அப்படியெல்லாம் யார் கேட்டாலும் நீங்க கொடுக்க கூடாதுன்னு அல்லா ஒரு ஆர்டரை போட்டுட்டான் இவங்க சொல்வார்களாம் காரும் இன்னாக அஹர் ஆகுமாளு காபீரில் நாங்கள் என்ன செய்வோம் அல்லாஹ் உங்களுக்கெல்லாம் அதை கொடுப்பதை அவன் தடுத்து விட்டான் அல்லாஹ் தடை செய்து விட்டான் கொடுக்க முடியாது அன்பர்களே இங்கே வாழ்கிற இந்த வாழ்க்கை சில சிரமங்கள் இருக்கலாம் அந்த இபாதத்தை இன்பமாக்கிக் கொள்வோம் அல்லா சில விஷயங்களை செய்ய வேண்டாம் என்று சொல்கிறான் அந்த விஷயத்தின் பக்கம் மனசு போகலாம் மனசை கட்டுப்படுத்தி பாருங்கள் இந்த மனசின் கட்டுப்பாடும் அவன் சொன்னதை செய்வதும் அவன் தடுத்ததை விட்டு நாம் விலகுவதும் எப்படிப்பட்ட சொர்க்கம் எல்லாரும் நம்மகிட்ட வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்குற அளவு இருக்கு இங்கே இல்லை சொர்க்கத்துல நம்ம ராஜாக்களாக அரசர்களாக இருப்போம் அல்லாஹ் எல்லாருக்கும் தோகை செய்வான் அப்படிப்பட்ட சொர்க்கம் நம்மிடத்தில் பல பேர் தயவு கேட்கிற அளவிற்கு நாம் உயர்ந்து நிற்போம் அந்த வாழ்க்கை கிடைத்தால் அதுதானே உண்மையான வாழ்க்கை அதுதான் அழகான வாழ்க்கை நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் எழுபது வருஷம் அங்கே வாழ போகிறோம் அங்கே எத்தனையோ ஆயிரம் வருஷம் வாழ்கிறோம் ஆயிரம் பல்லாயிரம் வருடம் வாழும் சொர்க்கத்தில் நம்ம ராஜாவா வாழ்வது எப்படி வாழ்க்கை அரசராக வாழ்கிற வாழ்க்கை எப்படி எல்லாரும் நம்மகிட்ட வந்து ஏதாச்சும் தாங்கன்னு கேட்குற வாழ்க்கைக்கு நம்ம போகிறோம் என்றால் கொடுக்கற வாழ்க்கையில் அல்லவா நாம் இருக்கிறோம் அந்த வாழ்க்கைக்காக இங்கே கொஞ்சம் அவன் கட்டளைக்கு கட்டுப்படுவதற்கு மனசை கட்டுப்படுத்துவோம் கண்ட்ரோல் பண்ணுவோம் பாவங்களை விட்டும் விலகுவோம் ஆசைப்படுவோம் அவனை நெருங்குவதற்கு உயர்ந்த சொர்க்கம் நமக்காக தயாராகிறது அதிலும் குறிப்பாக ரமலானில் அலங்காரமாக இருக்கிறது அழைப்பு கொடுக்கிறது எங்களுக்காக எங்களுக்காக வருபவர்கள் யார் என்று அது அழைப்பு கொடுக்கிறது அப்படிப்பட்ட அந்த அழைப்பை நாம் ஏற்பவர்களாக பதில் சொல்பவர்களாக அங்கே போகிறவர்களாக வாழ்கிற நல்லதொரு வாய்ப்பினை வல்லோ நல்லா யாவருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக நம்ம குடும்பங்களுக்கும் நசியமாக்குவானாக சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக கெட்ட முடிவுகள் இருந்து பாதுகாப்பானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவதுக்கும் கொடுத்தருள் புரிவானாக உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் சல்லல்லா அலை வசல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெறும் பாக்கியத்தை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்தரவு பிரிவானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் வா ஃபு தாவா லான் இல்லாஹி ரபுல் ஆலமீன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்ல